வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வரலாறு காணாத அளவுக்கு தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருக்கு. இன்னைக்கு ஒரே நாளில் 9,000 9,800 சரிஞ்சிட்டு இருக்க விலை. 22 கேரட் தங்கத்தோட விலை கடந்த இரண்டே நாட்களில் 25,000 சரிஞ்சு காணப்படுற விலை. வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா இதுவரை 11,000 அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது. இது வரவிருக்கும் வாரத்தில் நம்ம ஈஸியாக 1 லட்சத்துக்கு கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 9,164 காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 98 ரூபாய் விலை சரிஞ்சு 9,066 8 கிராம் 73,312 காணப்பட்டது. 784 ரூபாய் விலை சரிந்து 72,528. 10 கிராம் 91,640 காணப்பட்டது. நம்மளுக்கு 980 ரூபாய் விலை சரிஞ்சு 90,660 காணப்படுற விலை. 100 கிராம் 9,16,400 காணப்பட்டது. ஒரே நாளில் 9,800 ரூபாய் விலை சரிஞ்சு 9,06,600 காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு 67,000லேருந்து 71,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 98% இருக்க விலை. நம்ம அடுத்து 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8,400 காணப்பட்டது. மீண்டும் ஒரே நாளில் 90 ரூபாய் விலை சரிஞ்சு 8,310 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல வரலாறு காணாத அளவு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 67,200 காணப்பட்டது. 7,720 ரூபாய் விலை செஞ்சு 66,480. 10 கிராம் 84,000 காணப்பட்டது. 900 விலை செஞ்சு 83,100 காணப்படுற விலை. 100 கிராம் 8,40,000 காணப்பட்டது. 9,000 விலை சரிந்து 8,31,000 ரூபாயாக காணப்படுது. இதை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குறைந்தபட்சம் 60,500லேருந்து அதிகபட்சமாக 64,980 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குல்ல. குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்ல வாங்க முடியும். அதுவும் பார்த்தீங்கன்னா கிடுகிடுன்னு சரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு கிராம் 6,920 காணப்பட்டது. 75 ரூபாய் ஒரே நல்ல விலை சரிஞ்சு 6,845 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 55,360 காணப்பட்டது. 600 ரூபாய் விலை சரிந்து 54,760. 10 கிராம் 69,200 காணப்பட்டது. ஒரே நாளில் 750 ரூபாய் விலை சரிந்து 68,450 காணப்படுற விலை. 100 கிராம் 6,92,000 காணப்பட்டது. 7,500 ரூபாய் விலை சரிவோட 6,84,500 காணப்படுது. 8 கிராம் மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா 50,000லேருந்து 53,500 வரைக்கும் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கல. உலக சந்தையில தங்கத்தோட விலை தாறுமாறாக சரிஞ்சிட்டு இருக்க விலை. பொருளாதார நிச்சயமற்ற காரணங்களில் தங்கம் ஒரு சிறந்த முதலீடாக இருக்கிறது. இது பெரும்பாலானோருக்கு ஒரு பிரபலமான முதலீட்டு தேர்வாக அமைகிறது. நிச்சயமற்ற காலங்களில் முதலீட்டாளர்கள் லாபத்தில் இருக்கும் சொத்துக்களை விற்று மற்ற சந்தைகளில் ஏற்படும் இழப்புகளுக்கு ஈடு செய்ய பணத்தில் தங்கத்தை முதலீடு செய்கின்றன. அதே போல் இப்பொழுது தங்கத்தில் இருக்கும் பணத்தை அதிகமாக விற்பனை செய்யும் காரணத்தால் தங்கத்தின் விலையானது தாறுமாறாக சரி.